இயக்குனர் பொன்ராம் அவர்களோட பிறந்தநாள் தினம். கொம்புசீவி என்ற திரைப்படத்தை கேப்டன் மகன் சண்முக பாண்டியனை வச்சு இயக்கிட்டு இருக்கிறாரு. நேற்றைய தினம் சண்முக பாண்டி அவர்கள் தன்னோட டைரக்டர் பொன்ராம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. கொம்புசீவி என்ற மதுரையை மையமாக வச்சு எடுக்கப்படும் இந்த கதைகளம் திரைப்படம் மிக அருமையான ஒரு கிராமத்து கதாபாத்திரத்தில் பொன்ராம் இயக்கிறாரு. அவரோட பிறந்தநாள் தினத்தை பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடித்த ஹீரோ மற்றும் ப்ரொடியூசர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொன்ராம் அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். நேற்றைய தினம் மிக அருமையான ஒரு திரைப்படமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு பொன்ராம். சீமராஜா மற்றும் விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயனை வச்சு பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்த இயக்குனர் பொன்ராம் அவரோட பிறந்தநாள் தினம் நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக கொம்பு சீவி படப்பிடிப்பு தளத்திலும் சரி மற்ற எல்லா இடங்களிலுமே அவரோட பிறந்த நாள்கள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எங்கள் பாரதி ராஜாவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் பொன்ராம் அவர்கள் தான் மிக சிறந்த ஒரு இயக்குனர். இப்போ கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை வைத்து கொம்பு சீவி என்ற திரைப்படம் சண்முக பாண்டியன், விஜயகாந்த் மற்றும் தார்விகா, சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் மற்றும் பல ரசிகர் பட்டாளங்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. மதுரை, கம்பம், தேனி, ஆண்டிப்பட்டியை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக விறுவிறுப்பாக படப்பிடிப்பு நடந்துள்ளது. இந்த படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா 95% முடிஞ்சிருச்சு. இந்த திரைப்படத்தோட மற்ற வேலைகள்லாம் எடிட்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. இந்த திரைப்படமும் திரைக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. இயக்குனர் பொன்ராம் அவர்கள் செதுக்கிய கொம்பு சீவி திரைப்படத்தோட மிக சிறப்பான ஒரு இதை பார்த்தோம். பொன்ராம் அவர்களின் பிறந்தநாள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்.